முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் அதிமுக இணைமை என்றும் சசிகலாவின் செயல்பாடுகள் பாராட்டத்தக்கது என்றும் தெரிவித்திருக்கின்றார் அது மட்டுமல்ல மீண்டும் உறுதியாக அதிமுக ஆட்சி அமையும் என்றும் சின்னம்மா அவர்கள் யாரிடத்தில் திமுகவில் என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுமோ வைக்கவில்லை பிரிந்து கிடக்கின்ற அனைத்து அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடத்துவதனால் பத்து தேர்தல்களில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம் அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மான்மிகு அம்மாறு புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்கவில்லை எங்களை இணைத்துக் வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா கிடையாது எம்எல்ஏ தொண்டர்கள் தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் உதயகுமாருடைய பேட்டியலுக்கெல்லாம் பதிவு சொல்கின்ற நிலையில் நான் இல்லை உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னார் மான்மிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில் அவர் தான் கேட்கணும் புது முயற்சிகளை மேற்கொண்டு அந்த அதிமுக இன்னும் பெரும்படுத்த போறோம் மிகப்பெரிய சோர்வா இருக்கிற மாதிரி சசிகலா மேல பெரிய நம்பிக்கை உங்க மேல பெரிய நம்பிக்கை அடிப்படையில் கட்சி இணைவருக்கூடிய அடிப்படைகளை நடந்து கொண்டு இருக்கிறது விரைவில் நடக்கும் சட்டமன்ற முன்பாகவே நடைபெறும் என்று இன்னும் உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய அன்னாரத்தினுடைய அனைத்து வழக்குகளும் தற்காலிக வழக்காகத்தான் நிற்கின்றது கோர்ட்டுகளில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா நீங்க எடப்பாடி அது எண்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அம்மாவில் அணி என்றும் அமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள் அந்த ஒரு தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் இலக்கழகம் கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்திய அன்னார முன்னேற்றங்களும் இருக்கின்ற முயற்சி நல்ல முயற்சி அவர்கள் சுற்றுவனம் சென்று கொண்டிருப்பதற்கு நான் உண்மையை அவர்கள் வாழ்த்து கட்சி அனைத்து இந்திய அன்னார கழகம்

நீங்கள் அந்த பயணத்தில் சின்னம்மா அவர்கள் தனியாக இப்பொழுது மக்களுடைய கருத்தை அறியதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள் நான் கடந்த உங்களுக்கு திரும்ப இரண்டு ஆண்டு காலம் தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற குழுவாக அமைத்து கொண்டிருக்கிறேன் ஆக இரண்டு பேருடைய எண்ணமும் இலக்கும் ஒன்றுதான்